வணக்கம் மக்களே! நம்மளோட பிக் பாஸ்ல நேத்து நைட்டு பயங்கரமான, அதாவது இது வந்து நேத்து நைட்டு மட்டும் நடக்கல. ரீசெண்டா கொஞ்ச நாளாவே நடந்துட்டு தான் இருக்குது. பட் நேத்து வந்து ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்றதுதான். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிக் பாஸையே நான் மதிக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரியான ஒரு சில சிச்சுவேஷன்ஸ். அதாவது ஹோஸ்டையும் மதிக்க மாட்டோம், பிக் பாஸையும் மதிக்க மாட்டோம், நீங்க போடுற ரூல்ஸையும் மதிக்க மாட்டோம், எங்களோட இஷ்டப்படிதான் நாங்க அந்த bigg boss வீட்டுக்குள்ள இருப்போம்ன்ற மாதிரி ஒரு சில கூட்டம் வந்து அலைஞ்சிட்டு இருக்கு அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. சோ அதோட ஒரு பிரதிபலிப்பு தான் இன்னைக்கு இந்த ஒரு வீடியோ அப்படின்றது. சோ நம்ம எல்லாருக்குமே தெரியும், நேத்து நைட் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளோட கண்டஸ்டன்ஸ் எல்லாருமே ஜாலியா வெளியே உட்கார்ந்து ஒரு ரவுண்ட் சர்க்கிள் ஃபார்ம் பண்ணி அதுல உட்காந்து ஒரு அழகான ஒரு கேம் வந்து ஆடிட்டு இருக்காங்க. ரொம்ப என்ஜாய் பண்ணி அவங்களோட அந்த மொமெண்ட்டை வந்து இது பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் டாஸ்க் அப்படின்ற பேர்ல நம்மளோட சௌந்தர்யா வந்து ஒவ்வொரு ரியாக்ஷன் வச்சு அவங்கள வந்து டாஸ்க் பண்ண சொன்ன விஷயங்கள்லாம் நடக்குது. இதெல்லாம் முடிஞ்சு எல்லாரும் போய் படுத்துருவாங்க இல்லையா? இந்த நைட், அதாவது mid night briyani gangனு ஒரு விஷயம் சோசியல் மீடியால இருக்கு. சோ அந்த ஒரு கேங் அப்படின்ற ஒரு விஷயங்கள் வந்து எப்பவும் போல நைட் நைட்டு சமைச்சு சாப்பிடுறது, ஏதாவது கதை விடுறது, இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள் இருக்கும். அதே மாதிரி நேத்தும் நடந்திருக்கு. ஆனா என்ன அப்படின்னா, கிராசரி வந்து காமன் கிராசரி எடுத்து சமைச்சிருக்காங்க அப்படின்ற விஷயங்கள் தான். bigg boss வந்து என்ன சொல்லியிருக்காரு, ஷேரிங்ன்ற ஒரு விஷயங்கள் கண்டிப்பா இருக்கவே கூடாது அப்படின்றதும் rules break அப்படின்றதும் அவங்க வந்து சொல்லி இருந்திருக்காங்க. சோ அதையும் மீறி இவங்க வந்து நைட்ல வந்து சமைச்சு அந்த இடத்துல வந்து ஒன்னா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இதை முத்து வந்து கண்டுபிடிச்சிருவானோ இல்லைன்னா ரஞ்சித் வந்து கண்டுபிடிச்சிருவாரோ அப்படின்ற மாதிரி அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு சில சந்தேகங்கள் அப்படின்றத வந்து அவங்க பார்த்துட்டு தான் இருக்காங்க. ஏன்னா இப்ப முத்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்ப ஒரு வேளை சாச்சனா போட்ட மாதிரி பாய்ஸ் டீம்ல யாராவது ஹெல்ப் பண்ணிடுவாங்களோ அப்படின்ற மாதிரி ஒரு கேள்விகள் கேட்கும் போது அதை ரஞ்சித் டைவர்ட் பண்ணி விட்ட விஷயங்கள் அப்படின்றதெல்லாம் ஓடிட்டு இருக்கு. சோ இது எல்லாத்தையும் நக்கல் பண்ணி அவங்க எல்லாம் சிரிச்சு பேசி விளையாண்டுட்டு இருக்காங்க. யார் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, விஷால், அன்ஷிதா, தர்ஷிகா, ஆனந்தி, அருண் அவர்கள். சோ இவங்கள ஒருத்தர் வந்து நேத்து உப்பு போட்டு சோறு தின்றீங்களா, எங்க வீட்டு உப்பையும் சேர்த்து குடுக்குறேன்னு சொன்னவங்க இன்னைக்கு அவங்க வீட்டு சோத்தை நீங்க வாங்கி தின்றீங்களே, உங்களுக்கு ரோஷம் இருக்குதா அப்படின்ற மாதிரிதான் இருந்தது. ஏன்னா நேத்து அவ்வளவு ரோஷமா பேசி விட்டு நான் யாருக்கும் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க மாட்டேன்னு ஒவ்வொரு மெம்பரையும் கூப்பிட்டு கூப்பிட்டு நான் இதுக்காண்டிதான் பண்ணேன் சிவான, நல்லதுதான் பண்ணேன் அப்படின்னு பேசுறாங்க. சோ அப்ப அதுலயே உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் ஒருவேளை தப்பா போயிருந்திருக்குமோன்ற பயத்துலதான் இவங்களும் ஒவ்வொருத்தர்கிட்டயும் சொல்றாங்க. அது நல்ல விஷயமாவே இருந்தாலும் கூட அதான் நிலைமை. இப்ப மக்களோட கேள்வி என்னன்னா, நேத்து உப்பு போட்டு சோறு திங்குறீங்களா, ரோஷம் இருக்கான்னு கேட்ட உங்களுக்கு bigg boss ரூல்ஸ ஃபாலோ பண்ணணும்ன்ற ஒரு எண்ணம் இருக்குதா அப்படின்றதான். இந்த ஆறு பேரும் சேர்ந்து எப்படி bigg boss வந்து ஒரு விஷயங்கள் போட்டு ரூல்ஸ் போட்டதை பிரேக் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு கேள்வி இப்ப மக்களுக்குள்ள இருக்கு. ஒண்ணு கேஸ் கட் ஆயிருக்கணும், கேஸும் கட்டால இல்லைன்னா ஒண்ணு குறும்படமாக போடப்பட்டிருக்கணும் அப்படின்றதான் மக்களோட தாட்டாவே இருந்துட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். சோ இந்த ஒரு திருட்டு வேலையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கொஞ்சம் கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சிருங்க.